இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universal voice three six nine சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து ரீடிங் பார்க்குறவங்க ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு உங்கள் எனர்ஜியை பாசிட்டிவிட்டியாக வச்சுக்கோங்க. கடவுள் வந்து இன்றைக்கி உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயம் பார்க்கலாங்க. இது டீ லீஃப் கார்ட்ஸு. இதில் மேஜராக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது கடவுள் கைடன்ஸோடு இன்றைக்கி யார் வராங்கன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறவங்க என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும்? ஓகே, சில பேர் வந்து என்னென்னா, ஒரு காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் அப்படி அப்படி வந்திருக்கு இப்போதைக்கு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், அதில் ஒரு ரொமான்ஸாக இருக்கட்டும், அதாவது காதல் வாழ்க்கையாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ்லையாக இருக்கட்டும், ஒரு சின்ன வந்து ஒரு சர்க்கிள் ஏற்பட்டு அந்த ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்து நீங்கள் தத்தளிச்சிட்ருக்கலாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, நமக்கு ஏன் இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தது, ஏன் இப்படி நம்பி வந்த ஒரு உறவு நம்மளை விட்டு போணுச்சு அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஒரு தெளிவான ஒரு கைடன்ஸும் இல்லை, எந்த விதமான முடிவும் தெரியலங்க. ஏதாவது ஒரு முடிவு தெரிஞ்சாலாச்சும் இந்த பக்கம் போகலாம் அப்படின்னா அதுவும் முடிவும் தெரியல. சடனாக ஒரு பிரேக்கப், சடனாக நினச்சே பார்க்கல இந்த மாதிரி ஒரு என் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அப்படி ஒரு சடனாக ஒரு பிரேக்கப்பாக இருக்கலாம், சடனாக ஒரு லாஸாக இருக்கலாம், ஏதோ ஒன்று நீங்கள் இப்போதைக்கு கரண்ட்டில் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதை குறித்து உங்களால் தாங்க முடியாத ஒரு துயரில் இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் உங்கள் வாழ்க்கையில் இப்போ நடந்திருக்கலாம். சில பேருக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு பெரிய கஷ்டங்க. இப்போ வந்து அது வந்து ஒரு உங்கள் வாழ்க்கையில் திங்கிங் பண்ணி திங்கிங் பண்ணி ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்த வந்து கஷ்டமாக கொண்டு வந்திருப்பாங்க தெரியுங்களா? எனக்கு வந்து கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு நினச்சி கவலைப்படுற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க வாழ்க்கையில். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குதுன்னா அதெல்லாம் வந்து பெரிய லெவலில் வந்து கொண்டு போகணும், பெருசாக வந்து அதுக்கு இடம் கொடுக்கணும், கவலை பண்ணணும், அதை வந்து டேக் இது பண்ணிக்கணும், டேக் கேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு நீங்கள் வந்து அந்த நோக்கத்தோடு இருக்கீங்க. அதுக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. எந்த விஷயம் வந்து ரொம்ப தேவைப்படாத ஒரு விஷயம்லாம் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நிகழ்வுங்க உங்கள் வாழ்க்கையில் மட்டும்தான் கவலை, கண்ணீர், கஷ்டம்லாம் இருக்குது, மற்றவங்களாம் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் கிடையாது. எல்லாரோட வாழ்க்கையிலுமே கஷ்டம் நஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கலந்து கலந்து தாங்க வரும். அதனால் கடவுள் எனக்கு மட்டும்தான் குறிப்பாத்து இவ்வளோ விதமான கஷ்டம் நினைக்காதீங்க. ஏன் இந்த கஷ்டம் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு, எதுக்கு தொடர்ச்சியாக இப்படி வருது அப்படின்னு சில விஷயங்களை உங்களுக்குள்ளே நீங்கள் கேள்வி கேட்கும்போது நிறைய வித விதமான ஒரு ஆன்சர் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கே இன்ட்யூஷனில் நீங்கள் பண்ணுற தப்பு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய வரும்.
அதனால் ரொட்டீனாக ஏதாவது பார்த்துட்ருக்கீங்க, எனக்கு வந்து மைண்ட் அப்செட்டாக இருக்குது, ஒரே மாதிரியாக இருக்குது, மனநிலை வந்து எப்போ பார்த்தாலும் வந்து வேலை செய்கிற நேரம் போக பாக்கி நேரம்லாம் ஒரு மூட் அவுட்டாக இருக்குது, மூட் ஸ்விங்காக இருக்குது, எனக்கு யாருமே இல்லைன்னு வெறுமையான ஒரு சுச்சுவேஷன் போகுது, பழசை திங்க் பண்ண வைக்குது, பழசில் நடந்த அத்தனை காயங்களும் ரணங்களும் இது அப்படியே வந்து கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது, என்னால் நிம்மதியாக இருக்க முடியல, தூங்க முடியல, நான் வந்து ஃபோனை அப்படியே ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், டி ஃபோனை வந்து நோண்டிகிட்டே இருக்கேன், எனக்கு தூக்கம் வராமல் விடிய விடிய அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு வெக்கேஷன் மாதிரி இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் எங்கேயாவது உங்களை புதுப்பிச்சுக்கிறதுக்காக, நீங்களும் குழந்தை தான், நீங்களும் வாழத்தான் வந்திருக்கீங்க, மற்றவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடாமல் நீங்கள் உங்களுக்காக சில நாட்கள் வந்து எடுத்து வைங்க. உங்கள் கேலண்டரில் உங்களுக்கான நாட்கள்னு சில நாட்களை எடுத்து வச்சு வெளியில் எங்கேயாவது உங்களை எங்கேயாவது போங்க, எங்கேயாவதுங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருக்கணுங்க நீங்கள் போகிற இடம். நிச்சயமாக பர்சிவரன்ஸ் அப்படின்னா, அப்பா ரெண்டு மூணு கார்டு வந்திருக்காங்களா? ஓ, நாலு கார்டு. பர்சிவரன்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் எந்த விஷயம் இப்போ பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை தொடர்ச்சியாக கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் பண்ணும்போது அதில் வந்து உங்கள் ப்ராப்ளம்லாம் ஓவர் கம் ஆகுங்க. இப்போ வந்து பாசிட்டிவிட்டியாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதையே தொடர்ச்சியாக நம்மளால் வைக்க முடியாது. கூடுமான அளவுக்கு ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டாவது நீங்கள் மைண்டில் இருக்கிற மாதிரி அடிக்கடி கான்ஷியஸில் வரும்போது, ஒரு அவேர்னஸில் வரும்போது பாசிட்டிவிட்டியை வந்து உங்கள் மைண்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட ப்ராப்ளம்லாம் ஓவர் கம் ஆகுதுங்க. நிச்சயமாக ஒரு அழகான ஒரு ஹானரபிள் பிளேஸ்க்கு தான் நீங்கள் போக போகிறீங்க. ஒரு மதிப்போட, ஒரு மரியாதையோட, ஒரு அழகான ஒரு வாழ்க்கை துணையோட, நல்ல ஒரு கெரியரில் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்டோட, இது எல்லா விதமான ஒரு ரெஸ்பெக்டும் ஹானரும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கதாங்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்பேஸ்க்கு தான் போகக்கூடிய ஒரு ஆள், நல்ல ஒரு ராஜா மாதிரிங்க, ஒரு ராணி மாதிரி. அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு உண்டான டேலண்ட் வந்து வெளிப்படக்கூடிய ஒரு இடத்துக்கும் போவீங்க. நீங்களே சில நேரம் வந்து உங்களுடைய அந்த ஒரு ஸ்ட்ரென்த் என்ன, பவர் என்ன அப்படிங்கிறது நிறையா பேர் வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்குங்க. அடுத்தது வந்து நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க, என்னோடய வாழ்க்கை எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் போக போதா, என் வாழ்க்கை மாறாது, மற்றவங்களாம் நல்லா இருக்காங்கன்னு நினச்சிருக்கீங்க. இங்கே யாருமே நல்லா இருக்க முடியாதுங்க. ஏன்னா இது வந்து கர்ம பூமி, லெசன் கற்றுக்கிறதுக்கு தான் கண்டிப்பாக இங்கே வரும். பூர்வ ஜென்மத்தில் பண்ண கர்மாவின் அடிப்படையில் அவங்கவுங்களுக்கு உண்டான தண்டனைகள் இங்கே வந்து நிகழ்த்தப்படுது. அதனால் அவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னு சொல்லாதீங்க. அவங்களுக்கு வேறு லெசன் இருக்கும், உங்களுக்கு வேறு லெசன், மாறி மாறி தான் அவங்களுக்கும் வரும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும். ஸோ வந்து இது ரெண்டுமே கலந்த ஒரு விஷயம்தான். உங்களுக்கான வாழ்க்கையில் நிச்சயமாக சேஞ்சஸ் வந்து கம்மிங் ஆகிட்டுருக்கு. அதை வந்து ட்ரஸ்ட் பண்ணுங்கள், கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க. உங்களோட பிரச்சனையெல்லாம் தூக்கி கடவுள் காலடியில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அழகான உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் போகலாங்க. அதுதான் சொல்கிறார், உன் வேலையை மட்டும் நான் நீ என்ன பண்ணுற, காலைல எழுந்திரிச்சு உனக்கான எக்ஸசைஸு, உனக்கான அந்த ஒரு கடவுளை பிடிச்சி கும்பிட்ற அந்த ஒரு டிவோஷ்னல், அந்த ஒரு டைமு, மெடிடேஷனு, செல்ஃப் லவ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நோக்கி போ, உனக்கு பிடிச்ச விஷயத்துக்கு போ, வெக்கேஷன் போ அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க.
வாழ்க்கை மேலே வந்து ஒரு ஒரு அதிருப்தி இருக்குது உங்களுக்கு. அதில் வந்து சந்தோஷமே இல்லை. எனக்கு வந்து இந்த வாழ்க்கையில் வந்து பிடிக்கவே இல்லை, எனக்கு வாழ்கிறதுக்கே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துட்டுருக்கிற பல பேரும் வந்து இதில் வந்து எனக்கு ரெசனேட் ஆகுது. கண்டிப்பாக உடஞ்ச அந்த கப்பு மாதிரி உங்கள் மனசு நிறைய இடங்கள்ல காயப்பட்டிருக்கும், உடஞ்சிருக்கும். சின்ன ஒரு உண்மையான ஒரு அன்புக்காக ஏங்கி இருக்கலாம். நிறைய பேர் உங்களை காயப்படுத்தியிருக்கலாம். உங்களை எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு ரொம்ப நாள் கழித்து தான் உங்களுக்கே தெரிய வந்திருக்கலாம். அடிமையான வாழ்க்கையை வாழ்ந்தே காலத்தை வந்து கழிச்சிருக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு வாழ்க்கையே ஒரு அதிருப்தி மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து வந்திருக்கீங்கங்க. அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருந்து தான் நீங்கள் இந்த வாழ்க்கை கண்ணோட்டத்தை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்தது கடவுள் என்ன கொடுக்குறாங்க கைடன்ஸ்? ஆ, ரெண்டுமே சூப்பராக இங்கிட்ட ஒன்று அங்கிட்ட ஒன்று வந்து விழுதுங்க. என்ன வருது பார்க்கலாமா? வாவ்! இது எவ்வளோ மோசமான சுச்சுவேஷனாக இருந்தாலும் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு அழகான ஒரு பிரமிப்பான ஒரு விஷயம் வந்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போகுதுங்க. அது நல்ல விஷயந்தாங்க. நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம், ஒரு அழகான ஒரு விஷயமா எக்ஸைட்மெண்ட், நீங்களே அப்பா இதையா என் வாழ்க்கைக்குள்ளே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்களே வந்து ஒரு ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த விஷயம் வந்து நீங்கள் யோசிச்சே பார்த்துருக்காத ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருதுங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னா ட்ரூத்துன்னு போடுங்க. இது உண்மை தான். ஏன்னா எடுக்கிற கார்ட்ஸில் உள்ள அத்தனையுமே உண்மை தான். ட்ரூத்துன்னு போடுங்க. இதை கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா I claim this positive energy போடுங்க. எனக்கு எதுவுமே தெரியலன்னா I love universe போடுங்க கண்டிப்பாக. ஏன்னா ஒரு அழகான ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு ஆச்சரியமாக ம பல பேரும் வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றம்ங்க, பயங்கரமான பிரளயமான ஒரு மாற்றம்ங்க. அது வந்து மற்றவங்களாலும் ஜட்ஜ் பண்ணியிருக்க முடியாது. முதல்ல நீங்களே அதை வந்து இவ்வளோ ஒரு முன்னேற்றத்துக்கு எப்படி நம்ம வந்தோம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம்லாம் உங்களுக்கே வந்து செல்ஃப் டவுட்டே ஆகிற அளவுக்கு இந்த விஷயம் எப்படி என் வாழ்க்கைக்குள்ளே நடந்துச்சு, இது ரொம்ப கஷ்டமாச்சே நடக்கிறதுன்னு, அந்த அளவுக்கு கடவுள் உங்களுக்கு இறங்கி வேலை பார்த்துருப்பாங்க நீங்கள் செஞ்ச ஒரு செல்ஃப் லவ்வுக்கு பலனாக. அதனால் நிச்சயமாக எக்ஸைட்டிங். வாவ், பாருங்களேன், இங்கே பாருங்கள், இது வந்து எக்ஸைட்மெண்ட் அண்ட் எக்ஸைட்டிங் ஈவெண்ட் ரெண்டுமே வந்து சிமிலராக வருது பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் உங்களுக்காக காத்துட்ருக்குங்க. அது வரப்போகுது கூடிய விரைவில். அது உங்கள் கதவை தட்டப்போகுது. இன்றைக்கி வந்து ஆஞ்சநேயரோட கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. ஆஞ்சநேயர் தான் பயங்கரமான ஒரு ஸ்ட்ரென்த்துங்க. உங்களோட ஃப்ரீக்குவன்சியை அவரோட ஃப்ரீக்குவன்சியோட மேட்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் முன்னாடி இருந்து அந்த ஜடாயுதத்தால் அவர் வந்து அப்படியே குத்தி வெளியே தூக்கி எறிஞ்சிருவாருங்க. அதனால் கடவுள் இருக்காருங்கிற ஒரு நம்பிக்கையோடு அவரோட ஃப்ரீக்குவன்சிக்கு மேட்ச் பண்ணுங்கள்.
ம், உங்களுடைய அந்த ஒரு ஆக்ஷன் தாங்க ரொ- ரொம்ப முக்கியம் இதில். உங்கள் வாழ்க்கையை பர்பஸ்ஃபுல்லாக கொண்டு வரணும். நீங்கள் எடுக்கிற முடிவு, நீங்கள் போகிற கோணம், நீங்கள் எவ்வளோ வந்து பர்பஸ்ஃபுல்லாக இந்த வாழ்க்கையை கடத்துறீங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ டெடிக்கேஷனாக, எவ்வளோ டிட்டர்மினேஷனாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படிங்கிற எல்லா விஷயமே நீங்கள் வந்து சொல்கிறத விட செயலை காட்டுங்க. கண்டிப்பாக வந்து ஆரத்தி ஆரத்தி எடுப்பாங்க தெரியுங்களா? சனிக்கிழமை நாளன்னைக்கு. அப்போ கோயிலுக்கு போய் அந்த ஆரத்தியை வந்து ச அமாவாசை அன்னைக்கு கிடைக்கிற ஆரத்தியும் தினம், அப்படி முடியல அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை கிடைக்கிற அந்த ஆரத்தியிலும் ஆரத்தியிலையும், ஆரத்தினா என்ன, பூஜை பண்ணுவாங்க, தீபார்த்தனை பூ பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜையில் கலந்துக்கோங்க, கடவுளோட பாட்டெல்லாம் பாடுங்க. இந்த விஷயத்த வந்து வழக்கமாக்கிக்கோங்க. ஏன்னா ஆஞ்சநேயருக்கு பிடிச்சது, எல்லா தெய்வங்களுக்குமே பிடிச்சது ஒரு ஆராதனை, பாட்டு. அந்த மாதிரி பாடும்போது, ஆரத்தி பாடும்போது கண்டிப்பாக நீங்கள் போய் உங்களோட அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கடவுள்கிட்டேருந்து வாங்கிக்கோங்க. இது நான் எடுக்கவே இல்லைங்க, ஆனால் விழுந்துருச்சு. விக்ட்ரி அஹெட், பாவ், சூப்பர். உங்கள் வாழ்க்கையில் வந்து இனிமேல் வெற்றி தான் வந்து முதல்ல நிற்கிது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் தோல்வி அப்படிங்கிற ஒரு இதுக்கு இடமே கிடையாதுங்க. நிறையா பட்டாச்சுங்க. பட்டதுலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. பாடம் லெசன்லாம் நல்லா கற்றுக்க கற்றுக்கிட்டாச்சு. இதில் எல்லாமே இன்டர்னல் லெவல்லையும் எக்ஸ்டர்னல் லெவல்லையும் மாஸ்டரி ஆகிட்டீங்க. அதனால் உங்களுக்கே தெரியுங்க, உங்களுக்கே இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா அது என்ன விதமான கண்ணோட்டத்தில் வருதுன்னு உங்களாலே சென்ஸ் பண்ண முடியும். நிறையா விதமான ஒரு ஃபோக்கஸ் கரெக்டாக இன்னர் க்ரோத்லேயும் இருக்குது, செல்ஃப் கண்ட்ரோலும் கொண்டு வந்துட்டீங்க. இது எல்லாமே எதுக்கு அப்படின்னா நீங்கள் சக்ஸஸை வந்து உங்கள் வாழ்க்கையில் அச்சீவ்மெண்ட்டாக கொண்டு வர போகிறீங்க. அதுதான் அல்டிமேட் அச்சீவ்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்கங்க. அதனால் லார்ட் அனுமான், அதாவது ஜெய் ஆஞ்சநேயா கண்டிப்பாக டைப் பண்ணுங்கள். அவருக்கு வந்து நீங்கள் பொமிகிரானட் ஃப்ரூட் வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கொண்டு போய் அங்கே வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஆஞ்சநேயர் பயங்கரமான ஒரு வரத்தை கொடுத்துட்டே இருக்கிறாரு. எப்பயுமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட்டு சப்போர்ட் மாதிரி கடவுள் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஆஞ்சநேயரோட சப்போர்ட் உங்களுக்கு முழு மூச்சாக இருக்குது. அப்படி இருக்கும்போது, நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை, நீ மட்டும்தான் தனியாக இந்த பிரச்சனையை சரி பண்ணுற அப்படின்னு நினச்சா உனக்கு தலைவலியான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் உன் பின்னாடி நான் இருக்கேன், நானே ஒரு கோடி பேருக்கு சமமான ஒரு ஆள், அதுக்கப்புறம் எதுக்கு நீ கவலை பண்ணும் அப்படிங்கிறாங்க. எங்கேயாவது வெளியில் போயிட்டு வாங்க, சில கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, ரெகுலராக கோயில் போயிட்டு வாங்க, சில இடங்கள் வெளியில் போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குங்க. எப்பயும் நல்லதே நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது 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 மட்டும் தாங்க நடக்கும். Thank you so much.